உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம் இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை பேர் வீட்டில் பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு இங்க வந்திருக்கிற கூட்டம் ஒவ்வொரு இடத்துல திமுக காரங்க காசு வாழ்ற ஒவ்வொரு வீட்டோட பிரச்சனை இன்னைக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள் கிட்டையும் ஒவ்வொரு ஆண்கள் கிட்டையும் உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை இருக்கு உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க ஒரு தாய் இருக்கு சகோதரி இருக்கு மனைவி இருக்கு உங்க பெண் குழந்தை இருக்கு நீங்க சொல்லுங்க இன்னைக்கு உங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடந்தா நீங்க எப்படி இருப்பீங்க நீங்க வந்து பேசாம உட்கார்ந்துட்டு நடந்தது நடக்கட்டும் நம்ம வீட்டுல நடக்கல பக்கத்து வீட்டுல தான் நான் நடந்திருக்கு இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல நம்ம வீட்டுல பிரச்சனை வரும்போது குரல் கொடுக்கலாம் நீங்க இருப்பீங்களா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எல்லாரும் பார்த்து நீங்க வந்து பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கீங்க விளம்பரம் தேடக்கூடிய பிஜேபி கிடையாது இன்னைக்கு உலகத்துல மிக சிறந்த ஆட்சி ஏது கட்சி ஏது கேட்டாக்கா பாஜக நான் உங்களை பார்த்து கேட்குறேன் பெண்கள் பாதுகாக்கிறது இப்படிதானா நீங்க தேர்தல்களில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில் பல விஷயங்கள் சொன்னீங்க நேற்றும் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க பெண்களுக்காக ஏதோ ஒரு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க பெண்கள் காப்பாத்துறதுக்கு வகில்ல பெண்களுக்கு திட்டம் கொடுத்துட்ருக்கீங்களா பெண்கள் முதல்ல காப்பாற்றுங்க ஐயா பெண்களை முதல்ல காப்பாத்துங்க பெண்களை எப்படி முதல்ல கத்துக்குங்க நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க பெண்களுக்கு சுயமரியாதை சொல்லி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் குடும்பத்திலிருந்து வந்தவங்க நீங்களா நீங்க முதல்ல கத்துக்குங்க உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது கூட்டத்து மட்டும் வந்தா போதும் கையில ஒரு பேப்பர் வச்சுட்டு படிச்சா போதும் பொய்யான வாக்குறுதி இது இந்த என்ன செலவா இருக்கு அது கூட உங்களுக்கு தெரியாது எல்லாமே வந்து நீங்க யூனியன் கவர்மெண்ட் மேல போடுறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு காசு கொடுக்கல எவ்வளவு காசு உங்க வீட்டுக்கு வந்திருக்குன்னா இது மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்ற ஒவ்வொரு மக்களுக்கு தெரியும் நீங்க ஊழல் சொல்லும்போது பேர் போன ஒரு கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் நீங்க வந்து ஊழல் பத்தி மத்தவங்களை பார்த்துட்டு கை நீட்டி பேசக்கூடாது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி வன்கொடுமை நடந்தா அது பாலியல் ஒரு தொல்லை நடந்தா நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்த முதலமைச்சர் முறையில முன்னாடி வந்து ஏன் மண்ணுல கண்ணகி பிறந்த தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை பெண்ணுக்கு வந்திருக்கா முன்னாடி நான் வந்து நிப்பேன் ஒரு அண்ணனாக வந்து நிப்பேன் சொல்லிக்கூடிய ஒரு முதலமைச்சர் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு வன்கொடுமைகள் நடக்கும் போது பார்த்தும் பார்க்காத மாதிரும் நீங்க சைட்ல போயிட்டே இருக்கீங்க எதுவும் நடக்காத மாதிரி ஏன் இந்த பிரச்சனை வரும்போது நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க இம்மிடியா ஒரு போலீஸ்காரங்க என்ன சொல்லிருக்காங்க எங்களுக்கு சார் சொன்னாரு தான் அந்த ஞான சேகரம் நாங்க விட்டு வேண்டியதா இருந்தது யார் அந்த சார் யார் அந்த சார் இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒருத்தர் இங்க நின்னுட்டு இருக்கீங்க மொபைல் போன் ஆன் இருந்தா நான் சென்னையில் உட்கார்ந்துட்டு உங்களை ட்ரேஸ் பண்ண முடியும் கால யார் அந்த சார் போன் பண்ணார்னு உங்களால கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்துட்டு 2000 போலீஸ் அங்க நிக்கறாங்க போலீஸ் கிட்ட இருக்கிற அதிகாரம் இல்ல அந்த எப்படி யார் அந்த சார் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கீல்ல இது பார்த்துட்டு பைந்திட்ட 2000 பேர் போலீஸ் வந்து பெண்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல ஒவ்வொரு பை காலையில இருந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பெண்கள் வந்து இங்கே வர முடியாம தடுக்கிறதுக்கு நீங்க வந்து காவல் குடுத்துட்டு இருக்கீங்க அவங்க வந்து வீட்டுக்கு போய் அரேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நாங்க போராடுனா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? న్యాయం கேட போராடுனா என்ன பிரச்சனை? இன்னைக்கு யாரு ஒரு பெண் கூட निकलலனா பெண்ணுக்கு பெண்ணாக வந்து நாங்க ஒன்னு நிப்போம்

இன்னைக்கு குழந்தைங்க வெளியில போனாக்கா பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் ஐயோயோ திரும்பி வருவாளா வாசல்ல போதை பொருட்கள் விற்கிறாங்க அது யார் பண்ணது உங்க ஆட்சிலே போதை பொருட்கள் இன்னைக்கு தமிழகத்துல எங்க போனாலும் குழந்தைங்களுக்கு ஈஸியா போதை பொருட்கள் கிடைக்குது அது யார் ஆட்சியில உங்க ஆட்சியில ஒருத்தர் சாதி பாட்சாவை கைது பண்ணாங்க அவர் யார் உங்க கூட நின்னுட்டு போட்டோ எடுத்துட்டு உங்க கட்சியில ஒரு முக்கியமான போர்ப்புல இருந்த சாதி பாஷா நீங்க என்ன பண்ணீங்க

இந்த இடத்திலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் இது வெறும் ஆரம்பம் இது அப்படியே போயிட்டே இருக்கும் நாங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு சும்மா இருக்க போறது இல்லை போலீஸ் சேவை விட்டாலும் எங்களை கைதி பண்ணாலும் நீங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாலும் எங்களுக்கு கவலை கிடையாது நாங்க தெருக்கு வருவோம் போராடுவோம் நீதி கிடைக்கிற வரைக்கும் குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம் நீங்க கேட்டதா ஆகணும் அதுதான் நாங்க உறுதியா இருக்கோம்

அது வரிக்க போராடிட்டு தான் இருப்போம் கூடவே இருங்க நம்ம வந்து இது நம்ம போராட்டம் கிடையாது தமிழகத்தை வாழ்ற ஒவ்வொரு பெண்ணுடைய போராட்டம் இது இது நம்ம கூட இருந்துட்டு நிச்சயமாக அந்த மாண்மை மட்டும் இல்ல மத்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை கொடுமைகளுக்கு நமக்கு பதில் வேணும் பதில் அளித்தே தீரணும் முதலமைச்சர் அவர்கள் கூடவே இருங்க நாங்க உங்க கூட இருக்கோம் சொல்லுங்க தெரியும் அதனால விஷயம் இன்னைக்கு மக்கள் உண்மையாக என்ன சொல்லிட்டு